الصلاة والسلام على نبينا محمد وعلى آله وأصحابه أجمعين، أما بعد. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم.
சூறாவை நீங்கள் ஒரு முறை சொல்லுங்க சொல்லுங்க சொல்லிடுங்க.
تبت يدا أبي لهب وتب. ஓதுங்க சேர்ந்து. ما أغنى عنه ماله وما كسب. سيصلى نارا ذات لهب. وامرأته حمالة الحطب. في جيدها حبل من مسد. திருப்பி ஒரு முறை ஓதுங்க. பிஸ்மில்லா. நாங்கள் இந்த சூரா வந்து நாங்கள் அதிகம் எல்லாரும் பாடமாக்கிக்கிற ஒரு சூரா. இதுல வந்து முக்கியமா சொல்லப்பட்ட விஷயம் என்ன? அபூ லஹபை பத்தி. அப்படித்தானே? அபூ லஹபை பத்தி சொல்லப்படுகின்ற ஒரு சூரா. நாங்க இந்த சூறாவை இந்த சூறாவையும் இதற்கு முன்னால் இருக்கிற நாங்கள் சூறாவையும் எடுத்து பார்க்குற நேரத்துல பெரும்பாலும் குர்ஆன் வந்து அல்லாஹ் தாலா குர்ஆனை வந்து ஒரு அழகான முறைப்படி தான் ஒழுங்கமைத்து தான் அல்லாஹ் தாலா எங்களுக்கு தந்திருக்கின்றான். அதன் அடிப்படையில ஒவ்வொரு ஆயத்துக்கும் அதே போன்ற ஒவ்வொரு சூறாக்களுக்கும் இடையில இருக்கிற அந்த தொடர்புகள் வந்து மிக அற்புதமாக இருக்குது. அதுல நாங்க பார்க்கிறோம்னு சொன்னா அதுக்கு முன்னால் இருக்கிற சூறா வந்து சூரத்துன் நஸ்ர், சூரா இதா ஜா நஸ்ருல்லாஹி வல் ஃபத். இந்த ரெண்டு சூறாவை பார்க்கிற நேரத்துல இஸ்லாமிய வரலாறுல முக்கியமான ரெண்டு நிகழ்வுகளை கூறிக்கொண்டிருக்குது. இந்த தப்பத் யதா இந்த சூறாவை நாங்க பார்க்கிற நேரத்துல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து அவர்கள் தஅவாவுல ஆரம்ப கட்டம் மிகவும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த துன்பங்களுக்கு உள்ளான நிகழ்வுகளை நினைவுபடுத்தக்கூடியதாக இந்த சூறா இருக்குது. அதே மாதிரி இதுக்கு முன்னால் இருக்கிற சூறா பார்க்கிற நேரத்துல இதா ஜா நஸ்ருல்லாஹி வல் ஃபத், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த இருபத்தி மூணு வருடங்கள் அவர்கள் அந்த பட்ட கஷ்டத்துக்கு அல்லாஹ் தாலா கொடுத்த ஒரு பிரதிபலனை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த அவர்கள் காணக்கூடிய அந்த வெற்றியை கூறக்கூடிய ஒரு சூறாவாக இருக்குது. அதுல அல்லாஹ் தாலா என்ன சொல்கிறான்? மக்கள் கூட்டம் கூட்டமாக இஸ்லாத்துல நுழையிறாங்க அப்படின்னு சொல்லி. அதே நேரத்துல இந்த சூறால பாக்குற நேரத்துல அபூ லஹபுடைய அந்த அல்லாஹ் தாலா அவனுக்கு வழங்குகின்ற சாபம், அவன் என்ன மாதிரி அவனுடைய நிலைமை, உலகத்தில் அவனுடைய நிலைமை எப்படி, மறுமையில் அவனுடைய நிலைமை எப்படி என்றெல்லாம் சொல்லக்கூடியதாக இருக்குது. அப்ப ஹிதாயத்தை பொறுத்தவரையில் அல்லாஹ் தாலா அவனோட மார்க்கம் அது அல்லாஹ்வுக்கு யாருக்கு நாடுகிறானோ அவங்களுக்கு தான் அந்த ஈமான், அந்த சொர்க்கம், அந்த இஸ்லாம், அந்த பாக்கியம் கிடைக்கும் என்பது சூரா மூலமா விளங்க முடியுமா இருக்குது. மக்கள் கூட்டம் கூட்டமாக இஸ்லாத்துல நுழையிறாங்க. அப்ப அல்லாஹ் தாலா நாடியவர்களுக்கு யார் யாருக்கெல்லாம் இஸ்லாத்துடைய பாக்கியம் இருக்குதோ அவங்க எல்லாம் இஸ்லாத்தை நுழையிறாங்க. அதிகமானவர் ரசூலாட உறவினர்களும் அல்ல. அதே நேரத்துல ரசூலாட நெருங்கிய உறவினர் சிறிய தந்தை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நபியாவுக்கு முன்னால மிகவும் நெருக்கமாயிருந்தாங்க. ரெண்டு பேருடைய மூடு கிட்ட கிட்ட வீடு. அதே மாதிரி ரசூல்லாவின் இரண்டு மகள்மார்களை அவருடைய மகன்மார்களுக்கு முடித்து கொடுத்திருந்தாங்க. அந்த அளவுக்கு நெருங்கிய உறவா இருந்தும் கூட அவர் இஸ்லாத்துக்கு பரம எதிரியாக விரோதியாக இருந்தாரு. இஸ்லாத்துடைய பாக்கியம் கிடைக்காமல் அல்லாஹ்வுடைய சாபத்துக்குள்ளானவரா இந்த அபூ லஹப் இருப்பதை நாங்கள் பார்க்கிறோம். தப்பத் யதா அபீ லஹபி வதப், அபூ லஹபுடைய இரண்டு கரங்களும் நாசமாகட்டுமாக. வதப்ப, அவனும் நாசமாக விட்டான். முதலாவது வந்து அல்லாஹ் தஆலா என்ன சாபம் இடுறான், நீ நாசம், அவனுடைய இரண்டு கரங்களும் நாசமாக போட்டும். வதப்ப, அவன் நாசமாக விட்டான். அவன் உசுரோடு இருக்கிற நேரத்துல, உலகத்தை வாழ்ந்து கொண்டிருக்கிற நேரத்துல அல்லாஹ் தஆலா என்ன செய்யறான், சொல்றான், அவன் நாசமாயிட்டான். அல்லாஹ் தஆலா ஒரு என்ன இறந்த கால சொல்லுல அல்லாஹ் தாலா அடித்ததா அடித்து சொல்லுறான், நாசமாயி போயிட்டான். இது அல்லாஹ்வுடைய ஒரு அற்புதமா, குர்ஆனுடைய ஒரு அற்புதமா இருக்குது. அல்லாஹ் தாலா ஒரு விடயம் நடக்க முன்னாலேயே அது நடந்துடும், அது நடந்துதான் தீரும் என்று அல்லாஹ் தாலா சொல்கிறான். இது குர்ஆனுடைய ஒரு அற்புதமா இருக்குது என்பதை நாங்கள் Tafseer உடைய உலமாக்கள் மூலமாக நாங்கள் அறிகிறோம். அதே போன்று இந்த குர்ஆனை வந்து வைத்து இஸ்லாத்துக்கு நுழைந்தவர்கள் அவர்கள் இந்த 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 இறை இந்த சூறாவை வைத்து அவர்கள் இஸ்லாத்துக்கு வந்தாங்க. என்னன்னு சொன்னால் அல்லாஹ் தாலா குர்ஆன்ல சொன்ன விடயம் அது சொன்ன மாதிரியே நடந்துச்சு. அபூ லஹபுக்கு என்ன செய்யலாம், இஸ்லாம் குர்ஆனை பொய்ப்பிப்பதற்காக இஸ்லாத்துக்கு மிகவும் எதிரியா இருந்தான். ரசூலுல்லாஹ்வோட தஅவாவுக்கு ஒரு ஒரு முட்டுக்கட்டையா இருந்தான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து தஅவா செய்யற நேரத்துல ஒவ்வொரு ஒவ்வொரு அந்த ஹஜ்ஜுடைய அந்த சீசன்ல வந்து என்ன செய்வாங்க, மக்கள் ஒவ்வொரு ஒரு கோத்திரங்களையும் சந்தித்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இஸ்லாத்தை சொல்லுவாங்க, நீங்க அல்லாஹ்வுக்கு இணை வைக்காதீங்க, அல்லாஹ்வை மாத்திரம்தான் வணங்க வேண்டும், நீங்க என்னைய உங்களோட கூட்டிட்டு போங்க, கூட்டிட்டு போய் நான் இஸ்லாத்துக்கு நீங்கள் உதவி செய்யுங்கன்னு சொல்லி மனிதர்களிடத்துல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிற நேரத்துல பின்னால இருந்து மனிதர்களுக்கு என்ன சொல்லுவானாம், இவர் பொய்யர், இவரை நீங்க நம்பாதீங்க, இவர் சூனியக்காரர், என்ன பைத்தியக்காரர் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கூறிக்கொண்டிருக்கக்கூடியவனா இந்த மிகவும் இஸ்லாத்துக்கு எதிரியாக இந்த அபூ லஹப் அவனுக்கு என்ன செய்திருக்கலாம், இந்த குர்ஆனை பொய்ப்பிப்பதற்காக வேண்டியாவது இஸ்லாத்துல பொய்யாக நுழைஞ்சி அவனுக்கு வாழ்ந்திருக்கலாம். ஆனாலும் அல்லாஹு தாலாவுடைய வார்த்தை அது உண்மையானது, அதனால் அவன் இஸ்லாத்தில் நுழையவில்லை என்பதை நாங்கள் பார்க்கலாம்.
மா அக்னா அன்ஹு மாலுஹு வமா கஸப், அவனுடைய பணம் அவனுக்கு என்ன செய்யல, அவனுக்கு உதவல்ல. மா அக்னா அன்ஹு மாலுஹு வமா கஸப், அவன் சம்பாதித்த எந்த ஒன்றும் அவனுக்கு உதவவில்லை என்பதாக அல்லாஹ் தஆலா கூறுகிறான். அவனுடைய பணம் அவனுக்கு உதவவில்லை. அவனுக்கு என்ன நடந்துச்சு? வமா கசப், அவனுடைய பிள்ளைகள், அவன் பெற்ற பிள்ளைகள் கூட அவனுக்கு உதவவில்லை என்று அல்லாஹ் தஆலா கூறுகிறான். இது என்ன நடக்க முன்னால அல்லாஹ் தஆலா கூறுகிறான். பத்ர் யுத்தத்துக்கு பின்னால் என்ன நடக்குது? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹிஜ்ரத் செஞ்சு இந்த மதீனாக்கு போய் அதுக்கு பின்னால நடக்குது பத்ர் யுத்தம் நடக்குது. அதற்கு பின்னால சில நாட்கள்ல என்ன செய்யுது? அபூ லஹபுக்கு ஒரு தஅஸ்ன்னு சொல்லக்கூடிய ஒரு நோய் வருது. அது வந்து தாவுன் பிளேட்னு சொல்லக்கூடிய மிகவும் பயங்கரமான, அதை மாதிரி ஒரு பயங்கரமான நோய். குறைஷிகள் என்ன செய்வாங்க, அப்படியான நோய் வந்த வந்தவர்களிடத்துல நெருங்கவும் மாட்டாங்க, ஏன்னா அவங்களுக்கும் அது வந்துடும் அப்படின்னு சொல்லி. அப்ப அந்த நோய் வந்து அவன் மரணிக்கிறான். அப்ப அவனோட பிள்ளைகள் யாருமே என்ன செய்யுதில்லை, அவன்ட சவத்திடத்துல செல்றாங்க இல்ல. அவனோட சவம் என்ன செய்யுது, நாற்றம் அடிக்குது. அப்ப ஒரு குறைஷிகள் ஒருத்தவன் செல்றாரு, உங்களோட வாப்பா இப்படி செத்து நாத்தம் அடிக்குது, நீங்க உங்களோட வாப்பா அடக்காமிக்கிறீங்க, வாங்க நான் உதவி செய்வேன்னு சொல்லி என்ன செய்யறாங்க, அவன் எடுத்து இப்படி தண்ணியை வீசி வீசி என்ன செய்யறாங்க, அவனை குளிப்பாட்டி அப்படியே கொண்டு போய் ஒரு குழியில தள்ளிட்டு வந்துடுறாங்க. அப்ப அவன் உசுரோட வாழ்கிற நேரத்தில் அவனுடைய பணம் அவனுக்கு உதவுவதும் இல்லை, அதே போல் அவனுடைய பிள்ளைகள் அவனுக்கு உதவ மாட்டார்கள் என்று அல்லாஹ் தஆலா சொல்கின்ற அந்த வார்த்தை இது உலகத்துல உண்மையாகுது. சயஸ்லா நாரன் தாத் லஹப், மறுமையில அவன் என்ன செய்கிறான், சயஸ்லா நாரன் தாத் லஹப், கொழுந்து விட்டெறியக்கூடிய நெருப்பில் அவன் நுழைவான் என்பதாக அல்லாஹ் தஆலா கூறுகிறான். அவனோட பேர் வந்து என்ன, அபூ லஹப். அவன் நுழையக்கூடிய நரகம் எப்படியானது, தாத் லஹப், கொழுந்து விட்டெறியக்கூடிய நெருப்பு. அப்ப அவனுக்கு அபூ லஹப் என்று பேர் வச்ச என்னன்னு சொன்னால், அந்த நெருப்பு வந்து பத்தி அந்த நெருப்புடைய நுனியை பாருங்க, கொழுந்து விட்டு இருக்கிற நேரத்துல அந்த நுனிப்பகுதி வந்து மிகவும் அழகா இருக்கும். அவன் அந்த மாதிரி அவன் ஒரு அழகான ஒருவன் இருந்ததன் காரணமாக அவனுக்கு என்ன செஞ்சாங்க, அபூ லஹப் என்று பேர் வச்சாங்க. அல்லாஹ் தஆலா சொல்கிறான், இந்த கொழுந்து விட்டெறியக்கூடிய இந்த நெருப்புல இந்த அபூ லஹப் வந்து தாத் லஹப், கொழுந்து விட்டெறியக்கூடிய நெருப்புல நுழைவான் என்பதால் அல்லாஹ் தஆலா கூறுகிறான். வம்ரஅத்துஹு ஹம்மாலத்தல் ஹதப், அவனுடைய மனைவி ஹம்மாலத்தல் ஹதப், விறகை சுமந்து செல்லக்கூடிய அவனுடைய மனைவி ஃபீ ஜீதிஹா ஹப்லும் மின் மஸத், நரகத்துல அவருடைய கழுத்துல ஒரு ஈச்சங்கயிறுலான ஒரு கயிறு அவனுடைய கழுத்துல இருக்கும் என்பதாக அல்லாஹ் தஆலா கூறுகிறான். அப்ப கணவன் எப்படியோ அதே மாதிரிதான் அவனுடைய மனைவியும். கணவன் எந்த அளவுக்கு இஸ்லாத்துக்கு எதிராக இருந்தாரோ அதற்கு உதவியாக அவருடைய மனைவியும் இருந்தாள். எனவே அதன் காரணமாக அவளும் நரகத்துல நுழைவான் என்பதாக அல்லாஹ் தஆலா கூறுகின்றான். எனவே இவருடைய மனைவியுடைய நிறைய நிகழ்வுகள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு செய்த அநியாயங்கள் சொல்லப்பட்டிருக்கின்றது. அப்ப ஹம்மாலத்தல் ஹதப், அவர் விறகை சுமந்து செல்லக்கூடியவள். அதே போன்று முட்களை சுமந்து செல்லக்கூடியவள் என்ற கருத்தையுடைய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செல்கின்ற பாதையிலே முட்களை போடக்கூடியவளாக இருந்தாள் என்பதாக சொல்லப்படுகின்றது. அதே போன்று அவள் அதிகம் கோல் சொல்லி திரிகின்ற பழக்கமுடைய பெண் என்பதனால அவள் விறகுகளை சுமந்து செல்லக்கூடியவள் என்று சொன்னால் கோல் சொல்லி மனிதர்களிடத்துல பிரச்சினைகளை மூட்டக்கூடியவள். விறகு வந்து என்ன நெருப்பு மூட்டுறதுக்கு பாவிக்கப்படுது. அதனால மனிதர்களிடத்துல பிரச்சினைகளை மூட்டுவதற்காக கோல் சொல்லி திரிகின்ற இந்த பெண் இவள் நரகத்திலே அவருடைய களத்திலே ஒரு என்ன ஜீதை இந்த மசதை சுமக்கக்கூடியவள் என்பதாக அல்லாஹ் தஆலா குறிப்பிடுகின்றான். இதற்கு Tafseer உடைய உலமாக்கள் சிலர் கூறுகின்றார்கள், சில்சிலத்தன் தர்உஹா சப்ஊன திராஅன். அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல நரகத்துடைய வேதனைகள் ஒன்று என்ன சொல்கிறான், காபிர்களுக்கு அவர்கள் அவர்கள் என்ன மாதிரியான சங்கிலியால் அவர்கள் கைதிடப்படுவார்கள் என்று சொன்னால் எழுபது முழங்களை கொண்ட சங்கிலியினால் அவர்கள் விலங்கிடப்படுவார்கள் என்பதாக நரகவாதிகளுடைய தண்டனை பற்றி கூறப்படுகின்றது. இந்த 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 சங்கிலிகள் தான் அவருடைய களத்திலே மூட்டப்படும் என்பதாக Tafseer உடைய உலமாக்கள் கூறுகின்றார்கள். எனவே இந்த சூராவின் மூலமாக நாங்கள் விளங்குகின்ற முக்கியமான விடயம், நபிசல் அல்லாஹ்வுடைய இஸ்லாத்துக்கு யாரெல்லாம் எதிரியா இருக்கின்றார்களோ அவர்களுக்கு கடுமையான தண்டனை இருக்கின்றது. இஸ்லாம் என்ற அந்த ஈமானுடைய பாக்கியம் அது அல்லாஹ் யாருக்கு நாடுகின்றானோ அவருக்கு தான் கிடைக்கும். அவர்கள் எந்த விதமா எந்த இஸ்லாத்தில் அல்லது நபியுடைய எவ்வளவு நெருக்கமான உறவினராக இருந்தாலும் கூட அல்லாஹுடைய அந்த ஹிதாயத்துடைய பாக்கியம் இல்லையோ அது அவருக்கு கிடைக்காது என்பதை இந்த சூரம் சூரா மூலமாக எங்களுக்கு விளங்க முடியுமா இருக்கின்றது. எனவே அல் குர்ஆனை நாங்கள் அதிகம் படித்து ஈமானுடைய மனிதர்களாக வாழ்வதற்கு அல்லாஹ் தஆலா எம் அனைவருக்கும் அருள் புரிவானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.